இருக்கு.
மூணு ஒன்று ஒன்பது.
அடுத்த ஒற்றை எண்கள் எது? கண்டுபிடி. நீ தான் கண்டுபிடிக்கணும். என்னண்ணா?
பதிமூணு, பதினேழு, ஒன்பது, பதினொன்று.
வெரி குட், போய் உட்காரு. பொழைச்ச. ஒற்றை எண்கள்?
பதிமூணு பதிமூணு ஒன்று ஒன்பது ஏழு.
ஆ ஆ ஆ எது இரட்டை எண்கள் ஏதாச்சும் ஒன்று எடு.
பதினெட்டு பதினாறு.
ஆ
ரெண்டு ஒன்று நாலு
பதினாலு.
பதினாலு பன்னெண்டு பதினாறு.
Very good. இன்னொன்று ஏதாச்சும் ஒற்றை எண்கள் எடு.
ஒற்றை எண் இங்கே இருக்கு.
ஆ என்னண்ணா?
பதிமூணு பதினேழு ஒன்பது பதினொன்று.
ஆ, வேற ஒரு இரட்டை எண்கள் எடு.
பதினெட்டு.
ஆ
பதினெட்டு பதினாறு பன்னெண்டு இருபது.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். என்றா
ஒற்றை எண்.
என்னண்ணா?
பதிமூணு பதினேழு ஒன்பது பதினொன்று.
Very good. இதில் எது இரட்டை எண்?
சரி, பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சே.
எது இரட்டை எண்? ஆ என்னண்ணா சொல்லு.
ரெண்டு பதினாலு பன்னெண்டு பதினாறு.
ஆ ஆ ஆ Very good.
கூடுதல் கிடைக்கக்கூடிய சரியான தொடர் கூட்ட கூட்டலை தே தேர்ந்தெடு.
ஆ எது வரும் இதில்?
ஆ
ஆ மூணு மூணை கூட்டினா என்ன வரும்?
ஒன்பது.
Very good. எட்டுக்கு அப்புறம் என்ன வரும்?
ஒன்பது.
எங்கே இருக்குது ஒம்பது கண்டுபிடி. Very good. எட்டு. இப்போ சொல்லு ஒன்றுனா எட்டு.
எட்டு
எட்டு எங்கே? ஆ ஒம்பது.
ஒன்பது பத்து.
அடுத்தது? Very good. ம்
தொடர்ந்த தொடர்ந்து கூட்டு கூட்டலுக்கான சரியான விடையை கண்டுபிடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆறு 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 இ ப இ பதினெட்டு.
ஆ ம் Very good. அந்த பலூனை கூட்டினா எத்தனை வரும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
அஞ்சு.
எங்கே இருக்குது அஞ்சு? எங்கே இருக்குது கண்டுபிடி.
ஐந்து.
ஆ கை வை.
இந்த பாரு, இது என்னது?
ஐந்து.
ஐந்து. ஆ.
அறிவியல் என்பது உலகளாவியது. நமது நாடு அறிவியல் தொழில்நுட்பத்தில் பெரும் வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அறிவியலை வளர்ப்பதும் பிறருக்கு வழங்குவதும் மனித சமூகத்தின் இயல்பு.
மனித சமூகத்தின் இயல்பு.
இப்படித்தான் பூஜ்ஜியம் உள்ளிட்ட பல அறிவியல் கொடைகளை உலகிற்கு அளித்தோம். அதேபோல் உலகின் பல பாகங்களில் இருந்து.
பலவற்றை சுவீகரித்து உள்ளோம். அறிவியல் மூலம் நாம் வளர்ச்சி பெறுகிறோம். நாடுகளிடையே உறவை வளர்க்கிறோம். மக்களிடையே நட்பை வளர்க்கிறோம். அறிவியல் மூலம் ஒன்றுபடுகிறோம். அறிவியல் மூலம் ஒற்றுமை வளர்க்கிறோம். அறிவியல் மனப்பான்மையால் கேள்விகள் கேட்கிறோம். நீண்ட அறிவியல் பாரம்பரிய பெருமை கொண்டது. நம் நாடு, எங்கள் தேசம் எல்லோருக்கும் எல்லோருக்குமான தேசம் என்ற உன்னத நிலை அறிவியலாலும் அறிவியல் கண்ணோட்டத்தாலும் சாத்தியமாகும். எனவேதான் அறிவியல் பரப்புதலும் அறிவியல் கண்ணோட்டம் வளர்த்தலும் நம் இந்திய அரசியல் சாசனத்தின் இடம்பெற்றுள்ளது. மனித குலத்தின் நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கு வித்திடும் அறிவியல் மக்களுக்கே, அறிவியல் நாட்டிற்கே, அறிவியல் சுயசார்புக்கே என்ற நோக்கங்களை உயர்த்தி பிடிப்போம். எனவே அறிவியல் வளர்ச்சியையும் அறிவியல் மனப்பான்மையும் நாடுகளிடையே உறவையும் மக்களிடையே நட்பையும் வளர்க்க தேசிய அறிவியல் தினத்தில் நாம் அனைவரும் உறுதிமொழி ஏற்போம்.
இல்லம் தேடி கல்வி திட்ட கருப்பொருள் குறித்த பாடல் மற்றும் காணொலி தற்பொழுது ஒளிபரப்பப்படுகிறது.